எனக்கு முன்னாலே பேசியவர்களும் அழகாக அற்புதமாக அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற தேர்தலை குறித்து விளக்கமாக தெளிவாக இங்கே சுருக்கமாக சொன்னாலும் தெளிவாக சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் தீயசக்தி திமுகவை இருந்து அடியோடு அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் எம் ஜி எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார்கள் அவருடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் பல்வேறு சோதனைகளை தாங்கி கழகத்தை கட்டிக்காத்தார்கள் இருவரும் தலைவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் ஏழை எளிய மக்கள் பட்டியல மக்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் சிறுபான்மை மக்கள் என்று பலதரப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து சாதித்த தலைவர்கள் நம்முடைய இருபரும் தலைவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் மகளிர் மற்றும் இளைஞர்களுக்கு கல்வி அறிவு வேலைவாய்ப்பு நல்வாழ்வு போன்ற அற்புதமான திட்டங்கள் கிடைக்கப்பட்டது அமைதி வளம் வளர்ச்சி என்ற அம்மாவின் கொள்கையே நமக்கு தாரக மந்திரமாக கொடுத்தவர் கொடுத்தாவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் வகுத்து தந்த மனித நேயம் மக்கள் நலன் சகோதரத்துவம் சமத்துவம் ஆகியவற்றை எக்காளம் பேணி காப்பது நமது உயிர் மூச்சாக கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்